கோகுலாஷ்டமிக்கும் கிருஷ்ண ஜெயந்திக்குமான வேறுபாடுகள். கோகுலாஷ்டமி கிருஷ்ணருடைய பிறந்த நாள். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பக்தர்கள் கிருஷ்ணரோட பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. இதுல ரெண்டு விதமான விஷயங்களை முதல்ல நாம பார்த்துடலாம். கீதாச்சாரம். பகவான் கிருஷ்ணர் சொல்றாரு, பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனாத்தாய சம்பவாமி யுகே யுகே. எப்பெல்லாம் தர்மம் அழிஞ்சு அதர்மம் தலையெடுக்குதோ அப்பெல்லாம் தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக நான் அவதரிப்பேன் யுக யுகமா என்றது கீதாச்சாரம். கோகுலாஷ்டமினா என்ன, கிருஷ்ண ஜெயந்தினா என்ன, இது ரெண்டுத்துக்குமே என்ன வித்தியாசம்ன்றது குறித்து சொல்றாரு. ஆவணி மாசம் வர்ற தேய்பிறை அஷ்டமி இரவு தங்கி இருந்தா அது கோகுலாஷ்டமின்னு சொல்லப்படுது. இன்னொன்னு, அதே தேய்பிறை அஷ்டமியும் ரோகிணி நட்சத்திரமும் ரிஷப லக்னமும் சேர்ந்து வர்றது கிருஷ்ண ஜெயந்தி. சிவன் சம்பந்தமான வழிபாட்டை பிரதானமா கொண்டவங்க கோகுலாஷ்டமினும், பெருமாளை அடிப்படையா கொண்டு வாழ்றவங்க கிருஷ்ண ஜெயந்தினும் கிருஷ்ணருடைய பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. இதுலயும் பெருமாளை அடிப்படையாக கொண்டு வாழ்றவங்களுக்கு ரெண்டு ஆகமங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஒண்ணு வைகானச ஆகமம், இன்னொன்னு பாஞ்சராத்திர ஆகமம். வைகானச ஆகமத்திற்கு அஷ்டமி பிரதானமா எடுத்துக்கொள்ளப்படுது. பாஞ்சராத்திர ஆகமம் அஷ்டமியோட மிச்சமும் ரோகிணி நட்சத்திரத்தோட மிச்சமும் முக்கியமா சூரிய உதயம் கழிச்சு ரெண்டு நாழிகை அஷ்டமி திதி ரோகிணி நட்சத்திரமும் இருந்தா அத பாஞ்சராத்திர ஆகம கிருஷ்ண ஜெயந்தியாக எடுத்துக்கிறாங்க. வைஷ்ணவ ஜெயந்தி, அதாவது வைஷ்ணவ கிருஷ்ண ஜெயந்தின்னு சொல்லப்படுறதும் பாஞ்சராத்திர ஜெயந்தி தான். கிருஷ்ண ஜெயந்தி பண்டிகை பிருந்தாவனம், மதுரா, கோகுலம், துவாரகை, குருவாயூர், உடுப்பி, பூரி ஜெகநாத், பண்டரிபுரம் மற்றும் ஏனைய பெருமாள் ஆலயங்கள்ல ரொம்பவும் விசேஷமா விண்ணும் மண்ணும் வியக்கிற அளவுக்கு கொண்டாடி வர்றாங்க. இந்த கிருஷ்ண ஜெயந்தியில வழுக்கு மரம் ஏறுறதையும் உரியடி திருநாளா உரியடி அடிக்கிறதையும் மக்கள் கிருஷ்ணரோட விளையாட்டா கொண்டு விளையாடிட்டு வராங்க.
இந்த கண்ணன் பிறந்த நாள் வீடுகள்லயும் மிகவும் சிறப்பா கொண்டாடப்படுற பண்டிகை தான். அன்னைக்கு வீட்டை சுத்தப்படுத்தி மலரால அலங்கரிச்சு கோலம் போட்டு கையில வெண்ணையோட தவழும் குழந்தை கண்ணனோட படத்தை வச்சு அலங்கரிச்சு வாசல்ல இருந்து சாமி வரைக்கும் சின்ன சின்னதா பாதங்கள் வரையறது வழக்கம். அரிசி மாவுனால பாதம் போடுறது வழக்கம். அதுக்கு காரணம் இருக்கு. கோகுலத்துல கண்ணன் தன் தோழர்களோட கோபியர் வீடுகள்ல வெண்ணெய் திருடும் போது அவசரத்துல கீழே சிந்திய வெண்ணெயில கண்ணனுடைய மலர்பாதங்கள் வீடு முழுசும் வெண்ணெய் ஆயிடுச்சாம். அதனாலதான் அந்த காலத்துல கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுற மக்கள் வெண்ணெயால பாதங்கள் போடுறத வழக்கமா வச்சுட்டு இருந்தாங்க. அந்த காரணத்தினாலதான் பின் நாட்கள்லயும் அரிசி மாவுனால பாதம் போடுறத வழக்கமா கொண்டிருக்காங்க. இன்னைக்கு பஜனை பாடல் பாடுறது மிகவும் சிறப்பு. ஒவ்வொருத்தவங்க வீட்லயும் கண்ணன் பிறந்ததாகவே நினைச்சு வண்ண தோற்றமளிக்கும்படி சிறப்பா கொண்டாடப்படுறத நாம பார்க்கலாம். இந்த கிருஷ்ண ஜென்மாஷ்டமி, அதாவது கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணர் அஷ்டோத்திரம், விஷ்ணு சஹஸ்ரநாமம் இதையெல்லாம் பாடுறது நன்மை தரும். பஜனை பாட்டுன்னு வாத்தியங்களோட இன்னிசை பாடல் பாடுறதும் மிகவும் சிறப்பு. சின்ன குழந்தைங்களுக்கு பிரசாதம் கொடுக்கறதும் வந்திருக்கக்கூடிய விருந்தினர்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறதும் மிகவும் விசேஷமா.